வணக்கம். erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர் யூடியூப் சேனலில் உங்களிடத்தில் சில கருத்துக்களை தெரிவிக்கிறேன், கேளுங்கள். அதாவது இன்று ஓணம், நாளை பிரதோஷம், மிலாடி நபி. இந்த நாட்கள் உகந்த நாட்கள். இன்று ஓணம் பண்டிகை, திருவோணம் பண்டிகை வியாழக்கிழமை வருகிறது. வியாழக்கிழமை வருகிறதுனால் திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றாக இருக்கும். அவரவர்கள் குலதெய்வத்தை வணங்கலாம், தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம் என்று வந்து வணங்கி வந்தால் உங்களுக்கு நன்றாக இருக்கும். வருகின்ற அது வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை சந் சந்திர கிரகணம். சந்திர கிரகணம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி என்று வருகிறது. இரவு பதினோரு மணிக்கு வருகிறது. பதினோரு மணிக்கு வந்து பதினொன்று நாற்பத்தி ரெண்டுக்கு ஃபுல்லாக ஆரம்பிக்குது. ஸ்டார்டிங் பதினொன்று, பதினொன்று நாற்பத்தி ரெண்டுக்கு ஃபுல்லாக கிரகணம் முழு கிரகணமாக மாறும். அடுத்து ரெண்டு நாற்பத்தி ரெண்டுக்கு முடியும். ஆகவே ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் கொஞ்சம் பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறவர் பிறந்தவர்கள் அவரவர்கள் யாரையாவது உங்களுக்கு தெரிந்தவர்களை சந்தித்து அது என்ன செய்ய வேண்டும் என்பதை ஆலோசனை கேட்டு செய்து கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களுக்குத்தான் சந்திர கிரகணம் இந்த ஆண்டு கொஞ்சம் சுமாராக இருக்கிறது. அவர்கள் அந்த கிரகணத்தன்று விடிந்து காலை நீங்கள் உங்களுக்கு தெரிந்தவர்களிடத்தில் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அது என்ன செய்ய வேண்டியது செய்து கொள்ளுங்கள். அதற்கு நானும் செய்வேன், நீங்கள் என்ன கூப்பிடலாலும் மற்றவர்களை கேட்டு செய்யுங்கள். அதுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் செய்யுங்கள். ஆற்றுக்கு குளத்துக்கு போகணுங்கிறது இல்லை, அது வீட்டிலே செய்யலாம். அதுக்கு உண்டான விஷயம் நானே சொல்லுவேன். ஆகவே இந்த கிரகணம் என்று ஆண்கள் பெண்கள் ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவரவர்கள் சக்திக்கு தகுந்தாற்போல் பரிகாரம் செய்து கொள்ளுங்கள் என்று சோழி சொல்கிறது. ஆகவே இந்த ஆண்டு மழைக்கு பஞ்சமில்லை என்று பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த ஆண்டு தமிழகத்தின் மழை, ஆந்திராவிலே மழை, சிங்கப்பூர் மலேசியாவிலே மழை, வட மாநிலங்களில் நன்றாக மழை பொழியும் என்று சோழி சொல்கிறது. ஆகவே சோழி பிரசன்னம் பார்க்கும் அன்பர்கள் இந்த சோழி சொல்வது நன்றாக நான் சொல்வது உங்களுக்கெல்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது என்று தெரிந்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்துங்கள், லைக் பண்ணுங்கள், காமெண்ட்ஸ் பண்ணுங்கள். புத்திரபாக்கியம் இல்லாதவர்கள், திருமணம் தடை இல்லா திருமண தடைக்காக அலைந்து கொண்டிருக்கிறவர்கள் என்னை ஒரு முறை சந்தியுங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தொழில் முடக்கம் உள்ளவர்களும் சந்திக்கலாம், வீடு வாகனம் வாங்குறவரும் சந்திக்கலாம். ஏன் தடையாக உள்ளது என்று அந்த சோழி சொல்லும். கிரகங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த கிரகத்தை வெல்லுவதற்குண்டான சக்தி சோழி சொல்லும். அது எப்படி அந்த கிரகத்தை வெல்வது என்று. அந்த கிரகத்துக்கிட்ட போய் தான் அந்த கிரகத்தை வெல்லணுங்கிறதில்லை, அதற்கு வேற ஒரு காரியத்தை செய்தால் கிரகம் வெல்லும் என்று சாஸ்திரம் சொல்கிறது, சோழி சொல்கிறது. அதை புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து அன்பர்கள், ஜோலி யூடியூப் சேனல் பார்க்க அன்பர்கள் இதை நன்றாக மனதில் கொள்ளுங்கள். ஆகவே நான் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில் சீனியம் தோட்டம் என்ற ஏரியாவில் என்னுடைய அலுவலகம் இருக்கிறது. காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை தான் இந்த சோழி பார்க்கும் நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அந்த நேரம் தான் சோழி பார்க்கப்படும். நாளையிலிருந்து வெள்ள வெள்ளிக்கிழமையிலிருந்து அகத்தியர் திருமண தகவல் மையம் என்று உதயமாகிறது. திருமணமாகாத பெண்கள் ஆண்கள் அவரவர்கள் ஜாதகத்தை பதிவு செய்வதாக இருந்தால் நேரடியாக பதிவு செய்யலாம். இது செல் மூலியமாக மொபைல் மூலியமாக மாறி இல்லை. நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம், அந்த மாதிரி இல்லை. வாட்ஸ்அப் அனுப்புகிற மாதிரி இல்லை. ஃபோட்டோ வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம், ஜாதகத்தை வாட்ஸ்அப்பில் பதிவு பண்ணலாம் என்பது அது என்னுடைய செல்லுக்கு எனக்கு ஒத்து வராது, எனக்கு தெரியாது. ஆகவே நான் பழைய முறை முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி நாம் ஜாதகத்தை பதிவு செய்தோமோ அதே போல தான் நான் செய்கிறேன். எதா இருந்தாலும் நேரடியாக உங்களால் வரவர்கள் வாருங்கள், பிரியமாக இருந்தால். நான் அனைத்து மதத்திற்கும் பார்க்கிறேன் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இப்பவும் சொல்கிறேன். அனைத்து மதத்திற்கும் ஜாதக பரிவர்த்தனை செய்யப்படும். நாளை வெள்ளிக்கிழமையிலிருந்து நீங்கள் அதுவும் காலையிலிருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் தான். அது முன்ன பண்ண ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஜாதகம் தானே, அது பண்ணலாம். ஆனால் சோழி பார்ப்பது பன்னெண்டு மணி வரைக்கும் தான், காலை ஏழுலேருந்து பன்னெண்டு. தயவுசெய்து முன் அனுமதி பெற்று வரவர்களுக்கு மட்டும்தான் சோழி பார்க்கப்படும். சும்மா திடீர்னு வந்து பார்க்குறவங்களுக்கு இல்லை. முன்பதிவு யாராவது செய்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் சோழி பார்க்கப்படும். அது ஆணித்தரமாக சொல்கிறேன். ஆகவே வாசகர்கள், யூடியூப் சேனல் பார்க்கும் வாச வாசகர்கள் இதை புரிந்து கொள்ளுங்கள். எதுக்காக சொல்கிறேன் என்றால், ஒரு முன்பதிவு என்பது நான் இந்த இருபது வருடமாக இந்த சோழி பார்ப்பது வெளியூர் சென்று கொண்டு தான் பார்த்து கொண்டு வருகிறேன். சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், கரூர் இந்த மாதிரி டெய்லி வெளியில் ஊர் சென்று தான் வந்தேன். இப்பொழுது அலுவலகம் திறந்து நான்கு மாதம் ஆகிறது. ஆகவே நீங்கள் வருகிறவர்களாக இருந்தால் சாயங்காலம் ஏழு மணிக்கு நீங்கள் முன்பதிவு செய்து கொண்டால்தான் நான் காலையில் இங்கே இருக்க முடியும். திடீர்னு எனக்கு திருப்பூரிலிருந்து அழைப்பு வந்தால் அங்கே சென்று விடுவேன். நீங்கள் உங்களுடைய பொழப்பு கெட்டு என்னை சந்தித்து க பூட்டி இருக்குது என்று நினைக்கக்கூடாது. ஆகவே வருகிறவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நல்லது. வந்து பார்த்துட்டு நீங்கள் போகலாம். ஆகவே யாராக இருந்தாலும் அன்பர்களே, தயவு செய்து முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். சாயங்காலம் ஏழுலேருந்து ஒரு ஒன்பது மணி வரை, எட்டரை ஒன்பது வரை வரைக்கும் தான், ரெண்டு மணி நேரம் போதும். ஆகவே இந்த நேரம் உங்களுக்கும் ஃப்ரீயாக இருக்கும். பகலில் பல தொந்தரவாக இருப்பீர்கள். மதியம் என்று இரவு என்றால் பொறுமையாக வீட்டிலே எல்லாத்தையும் யோசனை பண்ணி போய் பார்க்கலாமா பார்க்கக்கூடாதா, இந்த ஆள் என்ன சொல்கிறான் அப்படிங்கலாம் யோசனை பண்ணி நீங்கள் சொல்வதற்காக ஏழுலேருந்து ஒன்பதை ஒதுக்கியுள்ள இந்த டைமை நீங்கள் அந்த டைமுக்கு தயவு செய்து செல்போன் மூலமாக தொடர்பு கொண்டு பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அப்பொழுது காலையில் நீங்கள் எந்த நேரம் வந்தாலும் பார்க்கலாம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்மளுடைய சோழி பல காரியங்களை வெற்றியடைய செய்திருக்கிறது. அதுக்குண்டான ஆதாரம் இருக்கிறது. நான் பதிவு பெற்ற சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர், பதிவு எண் உள்ளது. ஆகவே நீங்கள் யார் சோழி பார்க்க வருபவர்கள் பயப்படாத பார்க்கலாம். நூற்றி எட்டு சோழியில் பன்னிரெண்டு பன்னிரெண்டாக எடுத்து போடப்படுகிறது. நானும் போடுவேன், நீங்களும் போடணும். சோழி பார்க்க வருபவர்கள் புகைப்பிடிப்பதோ வெத்தலாபாக்கு அணிந்து வருவதோ மாமிசம் சாப்பிட்டு வருவதோ தவிர்க்கவும், அது உங்களுக்கு நல்லது. எனக்கு நீங்கள் காசு கொடுத்தா போதும் என்று நான் வேலை செய்யவில்லை. நீங்களும் நன்றாக இருக்க வேண்டும், அதுக்காகத்தான் இதை சொல்கிறேன். எப்படியோ ஒன்று பார்த்தா நமக்கு அவங்க செலவு காசு கொடுத்துருவாங்க, அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இது சோழி என்பது மனப்பூர்வமாக நான் சந்தோஷமாக கடவுளை வணங்கி நான் செய்தால்தான் உங்கள் காரியம் என்னை நம்பி வந்ததுக்கு நன்றாக நடக்கும். குறைந்தபட்சம் மூன்று மாதம், அதிகபட்சம் ஆறு மாதம் நான் சொன்ன கணக்குக்கும் காரியம் ஆகும். அது எந்த விதமான மாற்றம் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் வாசகர்களே. வருகின்ற வெள்ளிக்கிழமை நாளை ஜாதகம் பதிவாகிறது. கொண்டாந்து கொடுக்கிறவர்கள் ஃபோன் பண்ணிட்டு வாருங்கள். திடீரென்று எனக்கு வெளியூர் வெளியூர் பிரயாணம் நைட்டு அழைப்பு வந்தால் சென்று விடுவேன். ஆகவே நீங்கள் தயவு செய்து ஒரு மாதத்துக்கு மட்டும் இந்த சாதகம் பதிவு பண்ணுறவர்கள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள், வருகிறேன் என்று.
அப்புறம் எனக்கு ரெகுலர் ஆகிவிடும். வெளியூர் இருக்கிறவங்களுக்கு நான் தகவல் கொடுத்துருவேன். இப்பொழுது வெளியூர் கூப்பிடுறவங்களுக்கு நான் சென்று வந்து தான் ஆக வேண்டும். ஆகவே நீங்கள் வருவர்கள் முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். உங்களுடைய பலனை அறிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய காரியத்தை வெற்றியடை செய்யுங்கள். தடைப்பட்ட திருமணம் ஏன் புத்திரபாக்கியம் ஆக மாட்டேங்குது, ஏன் திருமணம் தடையாக இருக்க, ஜாதகம் வந்து கொண்டே இருக்கிறது, ஏன் நடக்கவில்லை என்று ஆராய்ந்து கொள்வதற்கு தான் நான் சொல்கிறேன். குலதெய்வம் தெரியாதவர்கள் குலதெய்வத்தை தெரிந்து கொள்ள என்னிடத்தில் வாருங்கள், அதுக்கு விளக்கம் கொடுக்கிறேன். குலதெய்வத்தை நன்றாக நீங்கள் அறிந்து கொள்ளலாம் என்று ஆணித்தரமாக அடிக்கடி சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறேன். இதை புரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி நாலு நானூற்றி ஐம்பத்தி ஒம்பது எழுபத்தி மூணு நூற்றி எழுபது என்ற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு என்னை சந்தேகங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.